வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்ம வந்து ஒரு மாவட்டத்தை வந்து நிர்வாகம் பண்ணும்போது சில சமயங்களில் தவறு செய்யாதவர்கள் வந்து கஷ்டப்படுறதை பார்ப்போம். நம்முடைய பணியாளர்கள், அதிகாரிகள், இவர்கள் சில பேர் அவர்கள் தவறே செய்யாமல் ரொம்ப சின்சியராக இருக்கும்போது கூட கஷ்டப்படுறதை பார்ப்போம். அவங்களுடைய கௌரவத்துக்கு குறைவில்லாமல் அந்த கஷ்டத்தை தீர்க்கணுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நான் ஹவுராவில் வந்து மாவட்ட ஆட்சியராக இருக்கும்போது ஒரு பிளாக்கில் வந்து பிடிஓ ஒருத்தர், பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் ஒருத்தர் இருந்தார். அவர் ப்ரொமோஷனில் வந்து டபிள்யூபிசிஎஸ்க்கு வந்திருந்தார். வெஸ்ட் பெங்கால் சிவில் சர்வீஸை சேர்ந்தவங்க தான் பிடிஓவை வந்து போக முடியும். அதுக்கு முன்னாடி அவர் கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டராக இருந்தார் ஒரு பிளாக்கில். இன்னொரு பிளாக்கில் அதே பிளாக்கில் ஒருத்தர் வந்து எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர் பஞ்சாயத்துன்னு இருந்தார். இந்த பிளாக்லாம் வந்து பிடிஓவுக்கு அடுத்தபடியாக ரொம்ப அதிகாரமிக்க பதவிங்கிறது பஞ்சாயத்து ஆஃபீஸர் தான். ஏன்னா கிராம பஞ்சாயத்துக்கு உள்ள பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது இது எல்லாம் அவர் மூலமாக தான் ஃபைல் வந்து வரணும். அந் அந்த காலத்தில் வந்து நாங்கள் வந்து கிராமப்புறங்களில் உள்ள பணம், ராஜீவ்காந்தி அந்த முடிவெடுத்தார், பணம் நேரடியாக ஜில்லா பரிஷத்துக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தார். அதனால் வந்து நிறைய பணங்கள் வந்து வட்டார வளர்ச்சிக்காக வந்து வந்துக்கிட்டு இருந்தது. அந்த பணத்தை எல்லாம் கிராம பஞ்சாயத்துக்கு கொடுக்கறதும், அடுத்து பிளாக் லெவலில் உள்ள பஞ்சாயத்து சமிதின்னு சொல்லுவோம், அந்த பஞ்சாயத்து சமிதிக்கு பணத்தை அலோகேட் பண்ணுறது, இது எல்லாத்துக்கும் ஃபைல் இனிஷியேட் பண்ண வேண்டியது எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர் பஞ்சாயத்து தான். ஒரு பிளாக்ல வந்து நாலஞ்சு எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர் இருப்பாங்க. எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர் அக்ரிகல்ச்சர்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து பிளாக் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்னு அது தனி ஆஃபீஸாக போயிடுச்சு. இது மாதிரி நாலஞ்சு பேர் இருப்பாங்க. அதில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறது வந்து extension officer panchayat. Cooperative inspector வந்து ஏறக்குறைய ஏழாவது நிலைமையில் இருப்பார். இப்போ இவர் இதுக்கு முன்னாடி கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டர் இருந்தபோது அங்கே ஒருத்தர் எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர் பஞ்சாயத்தாக இருந்தார். அப்போ இவர் ஏழாவது நிலையில் இருந்தார், அவர் ரெண்டாவது நிலையில் இருந்தார். இவர் ப்ரொமோஷன் ஆகி என்னுடைய மாவட்டத்துக்கு வரும்போது எந்த பிளாக்ல இவரை பிடிஓவை போட்டாங்களோ அதே பிளாக்ல இதுக்கு முன்னாடி இவர் கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டராக இருந்த இடத்துல எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர் பஞ்சாயத்தாக இருந்தவர் வந்து சேர்ந்துட்டார். இப்போ என்னாச்சு, ரெண்டாவது நிலையில் இருந்த எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர் ஏழாவது நிலையில் இருந்த கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டரை எப்படி பார்த்துருப்பாரு? ஜூனியர் ஆஃபீஸரை பார்த்துருப்பார். அவர் வந்து இப்போ என்னாச்சு, பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் முதல் நிலைமைக்கு வந்துட்டார். இவர் எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர் பஞ்சாயத்து அதே நிலைமையில் இருக்கார். அங்கே ஈகோ ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருச்சு. இவரை சரியாக வேலை பார்க்க விடாமல் ரொம்ப இடைஞ்சல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இவர் ரொம்ப கடுமையான உழைப்பாளி. தன்னுடைய உழைப்பினாலே நேர்மையினால தான் அவருக்கு அந்த ப்ரொமோஷனே வந்தது. அப்போ அவர் என்கிட்ட வந்து என்னால் முடியல சார், இது இவர் வந்து ரொம்ப அரசியல் செல்வாக்கு பெற்றவர் இந்த எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர் பஞ்சாயத்து, அவரை நிச்சயமாக வந்து நீங்கள் வந்து மாற்ற முடியாது, மாற்றணும்னு உங்கள்கிட்ட கேட்குறதே உங்களை வந்து சங்கடத்துக்குள்ளாக்குறது, என்னைய வேணால் எங்கேயாவது மாற்றிருங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா பர்சனல் செக்ரட்டரி வந்து, எனக்கும் பர்சனல் செக்ரட்டரி அனிஷ் மஜும்தார் இருந்தார், பின்னாடி சீஃப் செக்ரட்டரி ஆனார். பர்சனல் செக்ரட்டரி ஆகிறதுக்கு முன்னாடி அவர் வந்து செக்ரட்டரி சீஃப் மினிஸ்டர் ஜோதி பாஸ்டர் இருந்தார்.
இந்த முதலமைச்சர்கிட்ட வந்து செக்ரட்டரியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு துறைக்கு வர்றவங்க ரொம்ப பலமுள்ளவங்களாக இருப்பாங்க. ஏன்னா யாரும் அவங்ககிட்ட இதை பண்ணு அதை பண்ணு நிர்பந்திக்க முடியாது. நிர்பந்திச்சா நேர முதலமைச்சர்கிட்ட போய் சொல்லிடுவார், அவர்கிட்டயே வந்து செயலாளராக இருந்தவர் அப்படிங்கிற பயம் பல பேருக்கு இருக்கும். அதனால் அனிஷ் மஜும்தார் ரொம்ப பலம் பொருந்திய ஒரு அதிகாரி அங்கே இருந்தார். அவர் யாரை டிரான்ஸ்ஃபர் பண்ணாலும் யாரும் அவரை கேள்வி கேட்க முடியாது. சிஎம் ஒருத்தர் மட்டும்தான் கேள்வி கேட்க முடியும். அந்த அவர் நேர்மையானவராக இருந்ததுனால தேவையான டிரான்ஸ்ஃபர் மட்டும்தான் பண்ணக்கூடியவராக இருந்தார். இந்த நிலைமையில் இவர் என்கிட்ட வந்து சொன்னோன்னே எனக்கு புரிஞ்சது, இவரால் கண்டினியூ பண்ண முடியாது, இவர் ரொம்ப சித்திரவதைப்படுத்துகிறாங்கன்னு. ஆனால் நான் சொன்னேன், நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரி, உங்களை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறேன், ஆனால் நீங்கள் தோத்துட்டு போன மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு நல்ல கடினமான உழைப்பாளியாக இருக்கீங்க, நீங்கள் வெற்றிகரமாக ஆனதுக்கப்புறம் உங்களை நான் வந்து மாற்றி விட்டுறேன். இல்லை சார், இந்த I R D P programme, integrated rural development ப்ரோக்ராம்னு ஒன்று இருந்துச்சு. அந்த ப்ரோக்ராமில் வந்து என்னை வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்க லோன் அப்ளிகேஷன்லாம் வந்து ஃபில்லப் பண்ணி கொடுத்து ஏழைங்களுக்கு வந்து லோன் அப்ளிகேஷன் வாங்கணும், அதை ஃபில்லப் பண்ணி பேங்க்கில் கொடுக்கணும், பேங்க்கில் லோன் சேங்ஷன் பண்ணுற வரைக்கும் நமக்கு வந்து முயற்சி எடுக்கணும்னு சொல்கிறீங்க. லோன் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்கே எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து இவர் முயற்சி எடுக்க மாட்டேங்கிறான்னு சொல்கிறாங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் ஒரு டெப்டி கலெக்டர் அங்கே அனுப்பி வைக்கிறேன், ஒரு ஒரு மாதம் அங்கே இருப்பார், அவர் வந்து உங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக வர்றாருன்னு சொல்லி நான் சொல்கிறேன். அவர் முன்னாடி வச்சு அவங்க இந்த மிஸ்சீஃப் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணிடுங்க, லோன் அப்ளிகேஷன்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுத்துருங்க, பேங்க்கில் நான் சொல்கிறேன் ரொம்ப விரைந்து இதெல்லாம் வந்து சேங்ஷன் ஆகிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு. அவர் சரின்னு சொன்னார். அது மாதிரி ஒரு டெப்டி கலெக்டர் அனுப்பி வச்சோம். நான் சொன்னேன், ஒரு ஆயிரம் அப்ளிகேஷனாவது நீங்கள் பண்ணுங்களேன், உங்கள் டார்கெட் வந்து ஆயிரத்தி இரநூறுன்னு இருக்குன்னு. ஆனால் கடுமையான உழைப்பாளியான அவர் வந்து ரெண்டாயிரம் அப்ளிகேஷன், சரியான அப்ளிகேஷன், சும்மா அவசர ஆத்திர அவசரத்தில் பண்ணதில்லை, கடியாரம் ரிப்பேர் பண்ணுறவங்க, டெய்லரிங் வேலை பார்க்குறவங்க, இது மாதிரி வந்து எந்தெந்த சின்ன தொழில்கள்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்பு உள்ளவங்களோ அவங்களுக்கெல்லாம் லோன் ப்ளஸ் சப்சிடி அப்படிங்கிறதுக்கு வந்து அவர் வந்து அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணி பேங்க் அனுப்பி வச்சார். பேங்க்கில் வந்து நான் வந்து பேசணும்னு அவங்க சொன்னாங்க. சார், நாங்கள் வந்து கிராஷ் ப்ரோக்ராமாக ஒரு டூ வீக்ஸ் டைம் கொடுங்க, இது எலிஜிபிள் எல்லாமே நாங்கள் இது பண்ணிடுறோம். இப்போ இவர் ரெண்டாயிரம் அனுப்பி வச்சதில் ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரம் வந்து எலிஜிபிளாக இருந்தது. அப்போ அந்தளவுக்கு சரியாக பார்த்து பார்த்து அனுப்பியிருக்காரு. அப்போ அது எலிஜிபிள் ஆச்சுன்னு சொல்ல அவங்க சொன்ன உடனே சேங்ஷன் லெட்டர் வந்து நீங்கள் நாளைக்கு கொடுங்க பிடிஓவுக்கு அப்படின்னு சொன்னேன். இதுக்கு முன்னாடி செக்ரட்டரி பர்சனலை பார்த்து இவருடைய கஷ்டத்தை நான் சொன்னேன். என்னப்பா அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடணுமான்னு கேட்டார். சார், டிரான்ஸ்ஃபர் பண்ணிடணும், நான் சொல்கிற தேதியில் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். இங்கே இருக்கிறத விட ஹவுரா வந்து ஒரு நல்ல டிஸ்ட்ரிக்ட்டு, கல்கத்தாவுக்கு பக்கத்தில் உள்ள டிஸ்ட்ரிக்ட்லாம் நல்ல டிஸ்ட்ரிக்ட். அதனால் அவர் வந்து கூச் பிகார் அதுன்னு தூரத்துக்கு அனுப்பாமல் நார்த்து டுவெண்ட்டி ஃபோர் பர்கானாஸ், இது ஹூக்ளி, இது மாதிரி பக்கத்தில் உள்ள மாவட்டத்துக்கு, சவுத் டுவெண்ட்டி ஃபோர் பர்கனாஸ், இது மாதிரி பக்கத்தில் உள்ள மாவட்டத்தில் நீங்கள் பிடிஓ போடணும், அப்போ தான் அவர் கௌரவத்தை காப்பாற்றின மாதிரி இருக்கும்னு அவர் சரின்னு சொல்லிட்டார். இந்த என் பேச்சை நான் ஏற்கனவே நடத்தியிருந்தேன். நான் வந்து சொன்னேன், இன்னைக்கு காலையில் ஒரு நாள் காலையில் நான் சொன்னேன்னா பத்து மணிக்கு உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணேன்னா எனக்கு ஒரு மணிக்குள்ளே வந்து அந்த டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் என் கைக்கு வரணும் சார். அவர் சிரிச்சுக்கிட்டே சரி அதையும் பண்ணிடுறேன் அப்படின்னார்.
அப்போது இந்த பேங்க்லேருந்து லெட்ரு வந்துருச்சு. இவர்கிட்ட சொன்னேன் நான், பேங்க்லேருந்து லெட்ரு வந்தவுடனே நீங்கள் என்னை வந்து பாருங்கள் அப்படின்னு. பேங்க்கில் லெட்ரு வந்தவுடனே என்னை வந்து பார்த்தார். நான் சொன்னேன், நாளை காலையில் வந்து நீங்கள் உங்கள் ஆஃபீஸ் போங்க, ஆஃபீஸில் வந்து சொல்லுங்கள், உங்களுடைய நடவடிக்கைகள் மற்றவங்களை பார்த்து உங்களுடைய நடவடிக்கைகள் எதுவுமே எனக்கு பிடிக்கல, நீங்கள் எனக்கு ஏகப்பட்ட தொந்தரவு கொடுத்தீங்க, மக்கள் நலன்னு வேலை பார்க்குறத கூட நீங்கள் கெடுக்க பார்த்தீங்க, I am fed up with you, அதனால் நான் இந்த இடத்த விட்டு நான் வந்து போகிறதுன்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுங்கள். அவங்களாம் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க அவங்களுக்குள்ள. நீங்கள் இதை பதினோரு மணிக்கு சொல்லுங்கள், உங்களுக்கு ரெண்டு மணிக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் உங்கள் கையில் வந்து வந்துடும், நீங்கள் வந்து பை சொல்லிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அவர் என் மேலே அவருக்கு அப்சல்யூட் ட்ரஸ்ட். பதினோரு மணிக்கு பேசிட்டார் எல்லாத்தையும். நீங்கள்லாம் எனக்கு என்ன கோஆப்ரேஷன் கொடுத்தீங்க, எனக்கு எவ்வளோ தொந்தரவு பண்ணீங்க, எனக்கு தொந்தரவு பண்ணுறதை நினச்சிக்கிட்டு மக்கள் நலனை எதிர்த்து தான் நீங்கள் பண்ணீங்க. நான் வந்து ஆனால் அது எல்லாத்தையும் மீறி இன்றைக்கி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் கேஸ் சேங்ஷன் வாங்கி கொடுத்துருக்கேன். எனக்கு அந்த திருப்தி இருக்குது. டார்கெட்டே ஆயிரத்தி இரநூறு, அதுக்கு மேலே நான் வந்து எழுநூறு கேஸ் அதிகமாக பண்ணியிருக்கேன். நூற்றம்பது பெர்சன்ட்டுக்கு மேலே நான் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த திருப்தி போதும், உங்களை வச்சு நான் கஷ்டப்பட்டதும் போதும், நான் இந்த இடத்த விட்டு போக போகிறேன், நான் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே அவங்களுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டாங்க, இந்த ஆள் என்ன சொன்னோன்னே ட்ரான்ஸ்ஃபர் வந்துருமான்னு. நான் காலையில் பேசிட்டேன், பத்து மணிக்கே மிஸ்டர் அனிஷ் மஜும்தார்ட்ட பேசிட்டேன். அவர் ஒரு மணிக்கு சொன்ன எனக்கு பன்னெண்டு மணிக்கே கொண்டு வந்து ஒரு ஸ்பெஷல் மெசஞ்சர் ஒருத்தர் அனுப்பி என் கையில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே என்னுடைய ஸ்பெஷல் மெசஞ்சர் நான் சொல்லி நேராக போங்க, பிளாக்குக்கு போங்க, உலுபேரியா சப்டிவிஷனில் உள்ள இந்த பிளாக்குக்கு போங்க, போய் அந்த ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் அவர் கையில் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். ரெண்டு மணிக்கு அவர் கையில் ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்துச்சு. எல்லாருக்கும் காமிச்சார். உங்கள்கிட்ட சொன்னேன் பாருங்கள், அது மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் பர்கானா சவுத்தில் வந்து எனக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் கிடச்சிருக்கு, போயிட்டு வர்றேன், இந்த குப்பையை நீங்களே கொட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக அந்த இடத்த விட்டு வந்துட்டார். வந்து நேராக வந்தார், என்னுடைய ஆஃபீஸுக்கு வந்தார். ஏறக்குறைய கண்ணீர் மல்க அவர் சொன்னார், நான் ட்ரான்ஸ்ஃபர் தான் சார் கேட்டேன், ஆனால் என் கௌரவம் கொஞ்சம் கூட குறையாத அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுத்தீங்க, நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னாரு. எனக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா சின்சியராக வேலை பார்த்த ஒருத்தங்களை சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லி அவங்கள காப்பாற்றுறத நினச்சிக்கிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் மட்டும் போதாது, அந்த ட்ரான்ஸ்ஃபர் வந்து அவங்க நினச்சி வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இருக்கணும். அவருக்கு அவ்வளோ சக்தி இருந்ததுன்னு மற்றவங்க நினைக்கணும், கொடுக்குற இடமும் நல்ல இடமா பார்த்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு எனக்கு உற்ற உறுதுணையாக இருந்தது secretary personnel mister Anish Majumdar. இதில் ஷேக்ஸ்பியரில் சொல்லுவாங்க, all is well that ends வெல்னு. அது மாதிரி அது நல்லபடியாக முடிஞ்சது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படிங்கிறத சொல்லி இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இனியும் தொடர்வோம். நன்றி.